Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் கேழ்வரகு மாவில் செய்யக்கூடிய நல்லா சுலபமான நல்லா டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். எல்லாருமே வீட்டில் இருக்கவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் வெறும் 3 பொருட்கள், வீட்டில் இருக்கக்கூடிய 3 பொருட்கள் இருந்தாலே போதும், ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இதுக்கு பேர் வந்து குலுக்கு ரொட்டிங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் 1/4 லிட்டர் அளவுடைய கப்பில் 1 கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு, அதாவது ராகி மாவு எடுத்துக்கிறேன். இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த மாவில் நம்ம தண்ணி ஊற்றி பிசைய போகிறோம். நல்லா கொதிக்க கொதிக்க இருக்க சூடான தண்ணியை ஊற்றி பிசையணும். கிட்டத்தட்ட 3/4 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் முதல்ல ஒரு அரை கப் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். நல்லா கொதிக்கிற தண்ணி 3/4 கப் அளவுக்கு ஊற்றி இதை வந்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணி நல்லா சூடாக கொதிக்க கொதிக்க ஊற்றி பிசையும் போது உங்களுக்கு வந்து இந்த ஸ்வீட் வந்து நல்லா சாஃப்டாக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக லேசாக அப்படி மாவை தள்ளி விட்டு தள்ளி விட்டு பிசைஞ்சிக்கலாம். மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் லூஸாகவே இருக்கணும். எடுத்து நம்ம கையில் வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்ம 1 கப் மாவு எடுத்தாலே தாராளமாக 4 பேருக்கு போதுமான அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஸ்வீட் வரும். பாருங்கள், இப்படி மாவு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கோங்க. நான் பிசையும் போதே பாருங்கள், உங்களுக்கு தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு. அவ்வளோதாங்க, மாவு வந்து இப்போ பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ இந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து உருட்டிக்கலாம். அதாவது ஒரு பெரிய கோலி குண்டு சைஸ் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இந்த சின்ன நெல்லிக்காயெலாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து 2 கைக்கும் நடுவில் வச்சு இப்படி உருட்டிக்கலாம். லட்டில் நம்ம உருட்டுற மாதிரி உருட்டிக்கலாம். அதே மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டி வேக வைக்கும்போது நம்ம சாப்பிடும்போது ஒவ்வொரு உருண்டையாக அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இதே மாதிரி இப்போ எல்லா உருண்டைகளும் உருட்டி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இட்லி தட்டுலேயோ அல்லது ஸ்டீமர் பிளேட்லேயோ உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாங்க. அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த இட்லி தட்டை உள்ளே வச்சிடலாம். ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும். இப்போ நம்ம கேழ்வரகு மாவில் செஞ்ச உருண்டை எல்லாமே வெந்துருச்சு பாருங்கள். கலர் நல்லா இந்த கலருக்கு வந்துருச்சு. நீங்கள் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், நல்லா மாவு நல்லா வெந்து ரெடி ஆயிருச்சு. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையோ அல்லது கருப்பட்டியோ நீங்கள் போட்டுக்கலாம். வெல்லமோ கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது கூடவே 1 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. 3/4 கப் நாட்டு சர்க்கரை, 1 கப் அளவுக்கு தண்ணி விட்டு இந்த நாட்டு சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதிக்கும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த உருண்டைகளை இதில் போட்டுக்கலாம்.
பாருங்கள், நாட்டு சக்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. வெல்லமாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். வெல்லத்தை வந்து நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கலாம் வெள்ளை தண்ணியை. இப்போ இது நல்லா கொதித்து வரும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த உருண்டைகளை இதில் போட்டுக்கலாம். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எல்லாத்தையும் இதில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இந்த வெள்ளை தண்ணியில் இது ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்கும்போது இந்த ஸ்வீட்னஸ் வந்து அந்த உருண்டைகளில் கொஞ்சம் இறங்கும். அப்படியே வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3-4 நிமிஷம் இது நல்லா கொதிக்கட்டும். ஓரளவுக்கு கொஞ்சம் திக்காகட்டும். இப்போ ஒரு 3-4 நிமிஷம் கிட்ட நல்லா கொதிக்குது. இந்த டைமில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவலை போட்டுக்கலாம். ஒரு 3-4 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த உருண்டைகள் எல்லாம் கொஞ்சம் மேலே எலும்பி வரும். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், 1/4 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல், இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதித்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். நல்லா சூப்பரான டேஸ்டியான குலுக்கு ரொட்டி ரெடி ஆயிடுச்சுங்க. இதை சூடாகவும் சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இது சூடாக ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து பரிமாறினாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக கேழ்வரகு மாவு, நாட்டு சக்கரை, தேங்காய் இது இருந்தாலே போதும். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய நல்லா டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பரான கன்சிஸ்டன்சியில் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். நீங்கள் சாப்பிடும்போது நம்ம குலாப் ஜாமுன்லாம் சாப்பிட்டு அந்த ஜீராவோடு சேர்த்து சாப்பிடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த வெள்ளைப்பாகோடு சேர்த்து நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.